சாமி, என்ன இவ்வளவு கியூட்டா ரெடி ஆகிட்டு இருக்க? என்ன இது கையில? கிஃப்டா? யாருக்கு? லோகஸ்ரீகா?
வருது. ஆமாப்பா, கிஃப்ட் வாங்கிட்டு துடிச்சிட்டு வரலாம் வாப்பா.
சரி சாமி, போலாம் வாங்க. இனிமே நாங்க அரிசி பருப்பு வாங்குறதுக்கு கூடை கொண்டு போக போறது இல்லைங்க. என் மருமக மண்டை இருக்கிற கொண்டை எடுத்துட்டு போனாலே போதும், அஞ்சு கிலோ பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹேர் அக்சசரி எல்லாம் வச்சு விட்டுருக்காங்க. ஜஸ்ட் காமெடி தான் சொன்னா பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருந்ததுங்க என் மருமகளுக்கு. ஓகே, எங்க லோகஸ்ரீக்கு பர்த்டே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பிட்டோம். என் தங்கச்சி ஒரு சூப்பரான கேக் அழகா ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அதை பாக்குறதுக்கே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருந்தது. எங்க வீட்டு குழந்தைங்களுக்கு பர்த்டே அப்படின்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே சிம்பிளா தாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். ரொம்ப ஓஹோ ஆஹான்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். ஏன்னா சின்ன வயசுல நாங்க வளர்ந்த விதமும் அப்படிதான். வந்து பாத்தீங்கன்னா நாங்க அப்படியே சிம்பிளா செஞ்சு பழகிட்டாங்க. ருத்திகா இருந்துகிட்டு அந்த கேக்கை நான் க்ளோஸ் அப்ல இருந்து பாக்கணும், ஏறி நிக்க வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பாப்பா பக்கமா நின்னு அந்த கேக் அழகா ரசிச்சிட்டு இருக்கா. லோகஸ்ரீக்காக சூப்பரான ஒரு கிஃப்ட் ஒன்று ருத்திகா வாங்கி வச்சிருந்தாங்க. அதை நான் தான் கொடுப்பேன் சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. என் தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா எங்க எல்லாருக்குமே சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இதே போல சூப்பரான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயுமே ஃபாலோலே வச்சிருங்க.